நடிகர் ரஜினிகாந்த் மனைவி லதா ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீ தயா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் பாரத சேவா தொடக்க விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் நடிகர் ரஜினிகாந்த் பேசிய காணொளி மேடையில் ஒளிபரப்பப்பட்டது. அதில் ரஜினிகாந்த், இந்த செல்போன் யுக காலத்தில் இளைஞர்கள், ஏன் பெரியவர்கள் கூட நம் பாரத தேசத்தின் கலாச்சாரம், அருமை பெருமையெல்லாம் அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. அதற்கான அறிவில்லாமலே சென்று கொண்டிருக்கிறார்கள். மேற்கத்தியர்கள் அவர்களின் கலாச்சாரம் சம்பிரதாயத்தில் சந்தோஷம் கிடைக்கவில்லை என்று கூறி இந்தியா பக்கம் வந்து கொண்டிருக்கின்றனர். யோகா போன்ற வாழ்வியலை அவர்கள் நாடுகிறார்கள். ஆகவே நம்முடைய பாரத நாட்டின் மனோதனமான கலாச்சாரம், சம்பிரதாயம், அருமை பெருமை கொண்டு போய் இளைஞரிடம் சேர்க்க வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இது தொடர்பாக லதா எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆண்டவன் அருளால் வெற்றியடைய வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்று பேசினார்.